தைரியமா மனசை கல்லாக்கி கொடுவாலை இறுக்கி பிடிச்சு நம்ம குழந்தைய சோழ முனியப்பனுக்கு கெடா வெற்றதான் நினைச்சு ஓங்கி ஒரே போடு ஏடா உங்க புரச்சி போடலங்காக்கு எங்க விட்டு பொண்ணுங்கள கடச்சது ஆ தூக்கி போட்டு அள்ள ஊத்துல மூச்சுப் போஞ்சுடுடா நீ குடு தம்பி, போய் பொண்ண பெத்தவனும் பொண்ணு கூட பிறந்தவனும் இருபத்தி நாலு மணி நேரம் வர முடியாது ஒரு ஆணை அடிச்சா அவன் திருப்பி அடிப்பான் அவனை வெட்டுனா அவன் திருப்பி வெட்டுவான் அதே மாதிரி